சி அவங்க வந்து thirty six hours continuous duty பார்த்துட்டு டயர்டாக போய் ரெஸ்ட் எடுக்கணும்னு படுத்திருக்காங்க. பட் ஒருத்தருன்ற மாதிரி எனக்கு தோணலை. பாலியல் வன்கொடுமை செஞ்சு கஷ்டப்படுத்தி துன்புறுத்தி கொலையும் பண்ணியிருக்காங்கன்றப்ப டெஃபினட்டாக வந்து இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம இன்னைக்கு முடிஞ்சோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அவங்க இருந்திருப்பாங்க. உயிர் போனதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணி சூசைடுன்னு சொல்லி திசை திருப்பியிருக்காங்க. அது அவசியமே இல்லை. ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்லலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு துர்சம்பவம் நடந்துச்சு ஏதாவது ஒன்று சொல்லலாம். கிளியராக சூசைடுன்னு சொல்லி அவங்கள வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் மூணு மணி நேரம் அவங்கள அலக்கழிச்சிட்டு அப்புறம் தான் பாடியை காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் சைடில் நிறைய பிழைகள் இருக்குது. இப்போ இந்த ரேபிஸ்டோட மனநிலைன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு கொடூரமாக ஒருத்தன் நடக்கிறான்னா அவனுக்குள்ளே இருக்கிற அந்த குரூரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த அவ்வளவு வன்மம் இருந்திருக்கு, வக்கரம் இருந்திருக்கு. இது ஒரு தடவையா இருக்காது. இதுக்கு முன்னாடியே இவன் நிறைய ரேப் பண்ணியிருப்பான், இனிமே வெளியே விட்டாலும் பண்ணுவான். இது அவனுடைய லேர்ன்ட் பிஹேவியர், ஒரு பேட்டர்ன் பிஹேவியர். ஸோ டெஃபினட்டாக ரிப்பீட் ஆகும். அவனுடைய மனநிலையை அதை நியாயப்படுத்தும். அவனுக்கு எம்பத்தின்ற ஒரு விஷயம் இருக்காது. ஸோ அடுத்தவங்களுடைய வலியை புரிஞ்சுக்கிறதோ இல்லை ஐயோ பாவன்றதோ இல்லை குற்ற உணர்ச்சியோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அது அவனுக்கு வரவே வராது. அதுதான் அந்த அந்த மென்டல் மேக்கப்போடைய சிஸ்டம். இந்த தர்ணாலேயே நிறைய பேர் வந்து பாலியல் ரீதியாக வன்கொடுமைக்குள்ளானாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். நல்ல போராட்டத்தில் பெண் மருத்துவர்கள் மேலே பண்ணியிருக்காங்க.
போராட்டத்திலே.
ஸோ ஆண்களுக்கு சின்ன வயசுலேயே பெண்களை எப்படி வந்து பார்க்கணும், எப்படி மதிக்கணும், எப்படி வந்து அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்களை செக்ஷுவல் ஆப்ஜெக்டிஃபிகேஷன் தான்.
வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ வந்து கொல்கத்தாவில் அந்த மருத்துவர் வந்து கொலை செய்யப்பட்ட சம்பவம், கற்பழித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்து நாடு முழுக்க பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு சம்பவத்தை ஒரு மருத்துவராகவும் ஒரு பெண்ணாகவும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
டெஃபினட்டாக வந்து இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா அந்த பெண் எந்த தவறும் செய்யலை. அவங்களுடைய டெரிட்டரி, அவங்களுடைய ஒர்க் பிளேஸில் தான் இருந்திருக்காங்க. அங்கே தான் இன்வேட் பண்ணி அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு கஷ்டப்படுத்தி துன்புறுத்தி கொலையும் பண்ணியிருக்காங்கன்றப்ப டெஃபினட்டாக வந்து இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு சைக்காலஜிஸ்டாக மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு நான் அவங்களோட அனலைஸ் பண்ணுறது தான் என்னுடைய வேலைன்ற பட்சத்தில் டெஃபினட்டாக அந்த பொண்ணுடைய பிஹேவியரையும் தாட் ப்ராசஸ் என்னால் அனலைஸ் பண்ண முடியுது. அவங்க அந்த நேரத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு எம்பத்தைஸ் பண்ண முடியுது. ஸோ டெஃபினட்டாக வந்து அவங்களுக்கு இந்த கஷ்டம் தேவையில்லாதது. இது வந்து சமுதாயமே வந்து தலைக்குனிய வேண்டிய ஒரு சம்பவம் தான்.
இப்போது பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்கல்ல, ஒரு பெண்ணாக அந்த பொண்ணு வந்து என்ன இடத்துல வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியுது அப்படின்ட்டு. இப்போ அந்த சம்பவம் நடந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்தி வாயிலாக பார்க்கும்போது அவங்கள வந்து கையை கட்டி போட்டு அவங்க வந்து வாயை அந்த ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்க இடத்துல டக்குன்னு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவங்களால எதுவுமே பண்ண முடியாமல் இருந்திருக்குமா எப்படி?
சி அவங்க வந்து thirty six hours continuous duty பார்த்துட்டு டயர்டாக போய் ரெஸ்ட் எடுக்கணும்னு படுத்திருக்காங்க.
அன்எக்ஸ்பெக்டட். இப்போ நாலு பேர் நடமாடுற இடம்னா கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கலாம். இங்கே யாரும் இல்லைன்றப்ப அன்எக்ஸ்பெக்டடாக வராங்கன்றப்ப அவங்க டீப் ஸ்லீப்பில் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரூட்டல் அட்டாக்கை வந்து அவங்க எதிர்கொள்ள தயார் நிலையில் இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பயங்கர மென்டல் ஷாக் தான் முதல்ல வந்திருக்கும். பட் அதையும் மீறி அவங்க டெஃபினட்டாக வந்து டிஃபெண்ட் பண்ணியிருப்பாங்க, எதிர்த்து வந்து போராடி இருப்பாங்க. பட் ஒருத்தருன்ற மாதிரி எனக்கு தோணலை. ரெண்டு மூணு பேர் ஆண்கள்ன்றப்ப அவங்களுடைய வலிமையை காட்டுறாங்க. அடுத்தது நம்ம யாருமே அட்டாக் பண்ணுன்ற இன்டென்ஷனில் போனால் தான் மொரட்டுத்தனமாக நடப்போம். நம்மளை டிஃபெண்ட் பண்ணுன்றப்போ மொரட்டுத்தனமாக நடக்க மாட்டோம். ஏன்னா அது நம்ம இன்டென்ஷன் இல்லை, நம்மளை காப்பாற்றிக்கிறது மட்டும்தான் நம்ம இன்டென்ஷன். ஸோ டெஃபினட்டாக அவங்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் அதையும் மீறி அந்த பக்கத்துலேருந்து ஆக்ஷன் வரப்போ என்ன பண்ண முடியும்? ஃபைனலாக வந்து அவ்வளோதான், அக்செப்ட் பண்ணிக்கே தவிர வேறு வழி இல்லை. Accept in the sense surrender ஆகணும், அவ்வளோதான். நம்ம இன்னைக்கு முடிஞ்சோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க இருந்திருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் போராடி இருப்பாங்க.
இப்போ இந்த செக்ஸுவல் Abuse அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லா ஃபீல்டுலேயுமே இன்னைக்கு வந்து வந்துருச்சு. முடிஞ்ச வரைக்கும் நம்மளை நோக்கி அது வரும்போது ஒரு பெண்ணா எந்த மாதிரியான விதத்தில் அந்த பொண்ணு வந்து தற்காத்து நிற்கணும், அதை பற்றி சில விஷயங்கள்.
முதல்ல பெண்களுக்கு அவேர்னஸ் ரொம்ப முக்கியங்க. இன்றைக்கும் நிறைய பெண்களுக்கு தெரியாது. ஒரு ஒர்க் பிளேஸ்லேயோ இல்லை ஸ்டடி பிளேஸ்லேயோ எங்கே இருந்தாலும் ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆண் எதிர்ப்பாளர் வந்து கண்ணடிச்சாலோ விசில் அடித்தாலோ தொட்டாலோ, ஈவன் அது ஒரு அஃபிஷியலாக வந்து அந்த புக்கு இங்கே கொடுன்றப்ப கையை தொட்டாலோ, இது எல்லாமே வந்து செக்ஷுவல் அப்யூஸில் தான் வரும். ஏன்னா அவங்களோட இன்டென்ஷன் என்னன்றது அங்கே கேள்விக்குறியாகுது. ஸோ இந்த பாடி ஷேமிங், கமெண்ட் பாஸ் பண்ணுறது, இன்டைரக்டாக வர்ணிக்கிறது, அப்புறம் வந்து இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்லன்றது, ஏ ஜோக் சொல்கிறது, இது எல்லாமே வந்து செக்ஷுவல் அப்யூஸில் தான் வரும். பட் பெண்களுக்கு அது தெரியாது. பெண்கள் என்ன நினச்சிருவாங்க, இதை நம்ம பெருசுப்படுத்தணும்னா வேலையை விட்டு போயிடணும், இல்லை வீட்டில் சொன்னோன்னா நீ வேலைக்கு போவேணா இருன்றுவாங்க, இல்லை இதை சொன்னோன்னா நம்ம நாலு பேரை இன்வைட் பண்ணுற மாதிரி ஆகிடும், அவ அவ இடம் கொடுக்கலன்னா வருவாங்க. இங்கே தான் விக்டிம் பிளேமிங் ரொம்ப ஈஸியாச்சு, அதனால அவ இடம் கொடுக்குறனால தான் அவன் வந்திருப்பான் அப்படின்னு தான் பேசுவாங்க. ஸோ பெண்களுக்கு வந்து எங்கே டிடெக்ட் பண்ணணும்னா இவனுடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னா உடனே they should கால், அது அதை வந்து வாய்ஸ் அவுட் பண்ணணும். ஹெச்ஆர் கிட்ட சொல்லலாம், இல்லாட்டி எல்லா கார்ப்பரேட் எட்டு பேருக்கு மேலே வேலை செய்யக்கூடிய எந்த கார்ப்பரேட்டோ இல்லை ஆஃபீஸ்லேயும் ஒரு பாஷ் கன்சல்டன்ட்டுன்னு இருப்பாங்க. இப்போ ஒரு சைக்காலஜிஸ்டாக நான் இருப்பேன், நான் எனக்கும் அந்த கம்பெனிக்கும் நேரடி சம்மந்தம் இருக்காது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் என்கிட்ட வரும்போது நான் நடுநிலையாக சொல்ல முடியும், இல்லை இவங்க மேலே தப்பு, இவங்க பண்ணக்கூடாது, இவங்க எஸ்கலேட் பண்ணுங்க, இல்லை இவங்களுக்கு வார்னிங் கொடுங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ பாஷ்ன்றது என்னன்னா prevention of sexual harassment in work place. So இந்த அவேர்னஸே நிறைய பேருக்கு தெரியாது. எத்தனை கம்பெனி வச்சுருக்காங்க, கன்சல்டண்ட்டாக வைக்கிறாங்க அப்படின்னா எத்தனை பேர் வைக்கிறாங்கன்றதும் அங்கே ஒரு கேள்விக்குறியாகுது. ஸோ அவேர்னஸ் ரொம்ப முக்கியம் பெண்களுக்கு. இன்னொன்று, பெண்கள் எப்பவும் வந்து கூடி அவங்க வந்து சண்டை போடுறது ரொம்ப நல்லது. Unity is strength. So ஒருத்தவங்களுக்கு ஆச்சுன்னா அது இல்லை, அங்கே அங்கேயே அவங்களுக்கு என்ன பயம்னா, இவன் நம்மளை பற்றி என்ன நினைப்பா, இவன் நம்மளை ஜட்ஜ் பண்ணுவா, இவன் நம்மளை வெளியே போய் வேற மாதிரி போர்ட்ரே பண்ணுவா.
அது இல்லை.
ஸோ அப்படி இல்லாமல் பெண்களுக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தேவையில்லாத இன்அப்ராப்ரியேட் பிஹேவியரை நம்ம ஆரம்பத்திலேயே வந்து கட் பண்ணிடலாம். அடுத்தது ஒரு பொண்ணுக்கிட்ட எப்பவுமே ஆண் இந்த மாதிரி ஆண் என்ன பண்ணுவான், ஒரு பொண்ணுக்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுவான். அங்கேருந்து அவ முறைச்சிட்டாலோ இல்லை அவ வந்து ரியாக்ட் பண்ணலையோ அடுத்த பொண்ணுக்கிட்ட தாவிடுவான். இப்போ இவங்க ஒரு கலெக்டிவாக இருந்தாங்கன்னா அந்த வேலையை பண்ண முடியாது. ஏன்னா ஆல்ரெடி எல்லாம் சேர்ந்து தான் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஸோ பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் செக்ஷுவல் அப்யூஸ்னா எப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. What is sexual அப்யூஸ்னு. இன்னொன்று அதை எதிர்கொள்றதுக்கு யுனைடெடாக இருக்கிறது ரொம்ப முக்கியன்றதும் தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ நான் எனக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அதை நான் வெளியில சொன்னேன் அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறது தான் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் the பயமே. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதை பண்ணவங்க தானே பயப்படணும், அதை பண்ணவங்க தானே வருத்தப்படணும். ஆனால் அது இங்கே நடக்கவே மாட்டேங்குது.
பண்ணவங்க யாருன்றதான் இங்கே கேள்வி. பண்ணவங்க வந்து ஆணா இருக்கும் பட்சத்தில் இங்கே நம்ம ஊரில் வந்து women are always treated as a second citizen தான். இது வந்து நம்ம என்னதான் பேசினாலும் உண்மையை ஒத்துக்கணும். அப்போ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அங்கீகாரம் நம்ம கொடுத்துருக்கோமானா இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பிரச்சனையை கொண்டு போய் அவங்க வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால் ஹஸ்பண்ட் வந்து பத்தில் ஆறு பேருக்கு மேலே சொல்றது நீ வேலைக்கு போவேணா, நீ தான் ஏதோ தப்பு பண்ணியிருப்ப, உன் நம்பர் அவன்கிட்ட எப்படி போச்சு, இப்படிதான் பேசுவாங்களே ஒழிய அப்படியாம்மா நீ கவலைப்படாத, நாளைக்கு நான் வந்து என்னன்னு கேட்குறேன், இல்லாட்டி உங்கள் ஹெச்ஆருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம், நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, நான் இருக்கேன், அந்த மாதிரி சொல்றது ஒரு ரெண்டு மூணு பேராக இருந்தால் பெரிய விஷயம்.
இது ஹஸ்பண்ட், அம்மா அப்பாவாக இருந்தா
அம்மா அப்பா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அம்மா அப்பா கிட்ட தான் நம்ம ஓப்பனாக பேச முடியும். அவங்க வந்து ப்ரொடெக்டிவாக வருவாங்க. இப்போ ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ஒய்ஃபுக்கு என்ன டவுட் டவுட் பண்ணுவாங்கன்ற பயம் இருக்கும், இவரும் நம்மளை சேர்ந்து டவுட் பண்ணிட போறாருன்ற பயத்துல சொல்ல மாட்டாங்க. அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, ப்ரொடெக்டிவ்க்காக நீ போக வேணாம், நீ வேலைக்கெல்லாம் போவேணாம், படிக்கலாம் வேணாம், வீட்டில் இரு அப்படின்றவாங்க. அது வந்து ப்ரொடெக்டிவாக தான். பட் அல்டிமேட்டாக அந்த பொண்ணோடைய சுதந்திரம் பறி போகுது இல்லை. அப்போ அதை எதுக்கு சொல்லணும், நம்மளே ஹேண்டில் பண்ணிட்டு போகலாம், என்ன ஒரு பத்து நாள் பண்ணுவான், பாஞ்சு நாள் பண்ணுவான், பார்த்துக்கலாம், அந்த மாதிரி மென்டாலிட்டியில் விட்டுருவாங்க.
அப்போ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க.
வேற வழி இல்லாமல் வராங்க. பட் அவங்களுக்கு தெரியறது இல்லை. ஆக்சுவலாக லீகலாக பார்த்தா நிறைய வழிகள் இருக்கு, they are strong. ஆனால் அது அவங்களுக்கு ரீச் ஆகல, அவங்களுக்கு அவேர்னஸ் இல்லையே, யாரை அணுகணும், அது சக்ஸஸ் ஆகுமா, அதோட ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ்னு ஒன்று இருக்கு. நீங்கள் என்னதான் வந்து சட்ட ரீதியாக ஒருத்தவங்க மேலே நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கப்புறம் இந்த சமுதாயம் அந்த பொண்ணு என்ன பேச போகுதுன்ற ஒரு கேள்வி வருது இல்லை. உனக்கு எதுக்கு வம்பு, உன்னை யார் சொல்ல சொன்னா, நீ சும்மா சொல்வியா, அப்படின்னா வேற ஏதோ நீ தான் பண்ணியிருக்க, இந்த மாதிரி அவங்க மேலே திருப்பிடுவாங்களோன்ற பயத்துல நிறைய பேர் வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டாங்க. இன்னொன்று, நிறைய பேர் பை நேச்சர் ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. இந்த மாதிரி கிரிமினல்ஸ்லாம் அந்த மாதிரி வல்னரபிள் பீப்புளை தான் அட்டாக்கே பண்ணுவாங்க. கொஞ்சம் தைரியமாக இருக்கிற பொண்ணுங்க கிட்ட போக மாட்டாங்க. சாஃப்டாக இருக்காங்க இல்லை, அவங்க பேச மாட்டாங்க, ஏதாவது திட்டினாலும் அவங்க அவங்களுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி நபர்களை தான் இவங்க சூஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் பார்த்தா இந்த சம்பவத்தில் கூட அப்படி நடந்திருக்கலாம். மேபி அவங்க ஒரு சாஃப்ட் ஸ்போக்கன் டாக்டராக இருக்கலாம், தனிமையில் இருந்திருக்காங்க, யாரும் அவங்களுக்கு பாதுகாப்புக்கு இல்லை. ஸோ அந்த வல்னரபிலிட்டியை பார்த்து தான் அட்டாக் நடந்திருக்கும்.
இந்த செக்ஸுவல் அப்யூஸை பண்ணவங்களுடைய மனநிலை எப்படி மேடம் இருந்திருக்கும்? ஏன்னா இது கற்பழிப்பு சம்பவமே ரொம்ப கொடூரமான முறையில் வந்து நடந்திருக்கு. அதுவும் இல்லாமல் நீங்கள் கைது செய்யப்பட்ட நபர்களும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன ஒரு விஷயம்தான், அவங்க என்னவா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் தான் அவங்களும் இருக்காங்க. அவங்களுடைய மனநிலை
டெஃபினட்டாக வந்து இதில் நிறைய குற்றவாளிகள் இருக்காங்க. நம்ம டைரெக்டாக அந்த அஃபெண்ட் பண்ண அந்த ரேபிஸ்ட்டை பற்றி மட்டும் பேசுறதுக்கு இல்லை, இந்த சூழலை கிரியேட் பண்ண சமுதாயமும் அந்த இடத்தையும் தான் நம்ம பேசணும். ஏன் சிசிடிவி கேமரா இல்லை, செக்யூரிட்டி பர்சனல்லாம் எங்கே போனாங்க? மூணு மணி நேரம் அந்த டாக்டர் இல்லைன்றப்ப யாரும் விசாரிக்க மாட்டாங்களா? டாக்டருக்கு ஏன் வந்து ஒரு ஒரு ரெஸ்டிங் ரூம் இல்லை, ஸ்டாஃப் ரூம் இல்லை? இதெல்லாம் கேள்வியாகுது. அடுத்தது உயிர் போனதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணி சூசைடுன்னு சொல்லி திசை திருப்பியிருக்காங்க. அது அவசியமே இல்லை. ஒரு ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு துர்சம்பவம் நடந்துச்சு ஏதாவது ஒன்று சொல்லலாம். கிளியராக சூசைடுன்னு சொல்லி அவங்கள வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் மூணு மணி நேரம் அவங்கள அலக்கழிச்சிட்டு அப்புறம் தான் பாடியை காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் சைடில் நிறைய பிழைகள் இருக்குது. இப்போ இந்த ரேபிஸ்டோட மனநிலைன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு கொடூரமாக ஒருத்தன் நடக்கிறான்னா அவனுக்குள்ளே இருக்கிற அந்த குரூரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த அவ்வளவு வன்மம் இருந்திருக்கு, வக்கரம் இருந்திருக்கு. ஸோ அவனுடைய வளர்ப்பு முறை, அவனுடைய பர்சனாலிட்டி, அவன் சந்தித்த விஷயங்கள், சில நேரங்களில் சின்ன வயசுல யார் வந்து அப்யூஸ் ஆகுறாங்களோ அவங்க பிற்காலத்தில் இன்னொருத்தவங்களை அப்யூஸ் பண்ணுவாங்க, அப்படியும் இருக்கலாம். இல்லை கிரிமினல் அஃபெண்டராக இருந்தால் இது ஒரு தடவையாக இருக்காது, இதுக்கு முன்னாடியே இவன் நிறைய ரேப் பண்ணியிருப்பான், இனிமே வெளியே விட்டாலும் பண்ணுவான். இது அவனுடைய லேர்ன்ட் பிஹேவியர், ஒரு பேட்டர்ன் பிஹேவியர். ஸோ டெஃபினட்டாக ரிப்பீட் ஆகும். அண்ட் அவனோட மனநிலைன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவன் வாழ்க்கையில தோத்து போன ஒருத்தனாக இருப்பான். ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒருத்தனுக்கு இந்த மாதிரி தோணாது, நெகட்டிவாக தோணாது. தோத்தவனுக்கு வந்து எப்பவும் அந்த ஏர்னிங் ஃபார் சக்ஸஸ் இருக்கும். என்னை என்னை யாராவது பாராட்டணும், என்னை யாராவது மதிக்கணும், என்னை பார்த்து பயப்படணும் நாலு பேர் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும்போது இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் அவனுக்கு அது கிடைக்கிது. ஏன்னா அவன் தான் சூப்பர் பவராக இருக்காங்க, அவன் அஃபெண்ட் பண்ணுறான் இல்லையா, இன்னொருத்தவங்க கெஞ்சி கூத்தாடுறாங்க, என்னை விட்டுருன்றாங்க. அப்போ அவனுக்கு அதில் ஒரு பவர் கிடைக்கும். என்னை பார்த்து ஒருத்தவங்க பயப்படுறாங்க, என்கிட்ட ஒருத்தவங்க கெஞ்சுறாங்கன்றப்ப அதுக்காகவே கூட இந்த மாதிரி சம்பவங்கள் பண்ணுவாங்க. பட் பை நேச்சர் ஒரு ஒரு சைக்கோபேத்தோ இல்லை ஒரு சேடிஸ்டோ இல்லை நான் மனநிலை பாதிப்புன்னு சொல்ல மாட்டேன். இது வந்து பிஹே ஆமாம், இது வந்து பிஹேவியரல் இஷ்யூ.
பிறழ்வு.
இப்போ திமிரை வந்து நம்ம மனநிலை பாதிப்புன்னு சொல்ல மாட்டோம், அடாவடித்தனத்தை வந்து மனநிலை பாதிப்புன்னு சொல்ல மாட்டோம். ஸோ இது அவனுடைய behaviour, criminal behaviour, anti social பர்சனாலிட்டியாக இருக்கலாம். அப்படிப்பட்டவனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் மட்டும் இல்லை, அவனுக்கு டெஃபினட்டாக தண்டனை கொடுக்கணும். அண்ட் அவனை ஐசோலேட் பண்ணணும் சொசைட்டியை விட்டு. அது அவனுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்குறோமா இல்லை என்ன தண்டனை கொடுக்குறாங்கன்றது கோர்ட்டோடைய முடிவு. பட் அவனை சொசைட்டிலேருந்து பிரித்து வைக்கிறது சொசைட்டிக்கு நல்லது. ஏன்னா அவன் திருப்பி திருப்பி இதை பண்ண தான் செய்வான், அவனால் திருந்த முடியாது. அவனுடைய மனநிலையை அதை நியாயப்படுத்தும். அவனுக்கு எம்பத்தின்ற ஒரு விஷயம் இருக்காது. ஸோ அடுத்தவங்களுடைய வலியை புரிஞ்சுக்கிறதோ இல்லை ஐயோ பாவன்றதோ இல்லை குற்ற உணர்ச்சியோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அது அவனுக்கு வரவே வராது. அதுதான் அந்த அந்த மென்டல் மேக்கப்போடைய சிஸ்டம். அப்போ நீங்கள் அவனை திருத்திடலானோ இல்லை திருப்பியும் சமுதாயத்தில் விடலானோ டேஞ்சர் தான்.
அப்யூஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து எமோஷ்னல் Abuse அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எமோஷ்னல் அப்யூஸ்னா என்ன ஃபஸ்ட்டு?
இமோஷனல் Abuse அகெயின் வந்து நிறைய வகைகள் இருக்கு. ஒன் ஒருத்தவங்களை உணர்வு ரீதியாக காயப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறது. இப்போ ஒருத்தவங்க ஒருத்தவங்க பிடிக்காத விஷயத்த நீங்க சொல்லி காட்டுறீங்க, இல்லை அவங்களுடைய உருவத்தை கேலி பண்றீங்க, இல்லை அவங்களுடைய இயலாமையை சுட்டி காட்டுறீங்கன்றதும் ஒரு இமோஷனல் Abuse தான். அது தவிர ஒருத்தவங்களை நெக்லெக்ட் பண்றீங்க, இக்னோர் பண்றீங்க, அதாவது அவங்களுக்கு நல்லா வரும், ஒரு ஒரு நாலு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க வராங்க, என்னோட இன்புட்டும் கொடுக்குறேன்னா எல்லாம் தெரியும், நீ வெளியே வெயிட் பண்ணு அப்படின்னு சொன்னா அதுவும் வந்து இமோஷனல் Abuse தான். ஏன்னா அவங்களுக்கான சுதந்திரத்தையும் அவங்களுக்கான ஸ்பேஸையும் நம்ம இன்வேட் பண்றோம் இல்லையா, அதுவும் தவறு. இன்னொன்று இமோஷனலாக ஒருத்தவங்களை ஃபீல் பண்ண வைக்கிறது, பாரு உன்னை பற்றி தான் அப்படி பேசுறாங்க, உன்னால தான் இப்படிலாம் ஆச்சு, இது இது எல்லாமே வந்து ஒரு ஒரு பேஸ்லெஸ்ஸாக சொல்லும்போது, உண்மையிலேயே ஒருத்தவங்களால தப்புன்னா நம்ம பேச்சுவாக்கில் சொல்றது சகஜம். பட் அதை மேக்கப் பண்ணி சொல்றது, ஒருத்தவங்களை காயப்படுத்தணும்னு சொல்றது, ஒருத்தவங்களை நிராகரிக்கணும்னு சொல்றது, ஒருத்தவங்களை வந்து நிறைய பேர் எனக்கு வந்து கிளினிக்ல வரவங்க சொல்லுவாங்க, கூட வேலை செய்யறவங்க அவங்க மனசை நோகடிச்சு வேலையை விட்டு போக வைக்கிறது.
இதுவும் one of the abuse.
Obviously அவங்க உணர்வை வந்து காயப்படுத்தி சூசைட் மாதிரி தானேங்க அது, வாக் அவுட் பண்றது தானே. ஸோ டெஃபினட்டாக அதுவும் ஒரு Abuse கணக்கில் தான் வரும். அது நிறையா நடக்கும். இந்த புல்லியிங், கேலி கிண்டல் பண்றது, ஸ்கேப் கோட்டிங், ஒருத்தரை மாத்திரம் டார்கெட் வச்சுட்டு அவரை வச்சே என்ன தப்பு நடந்தாலும் அவரை சொல்றது. அது முதல்ல ஜோக் மாதிரி ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் சீரியஸ் ஆகும். அவங்க அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்றத பத்தி கவலையப்பட மாட்டாங்க. விசில் ப்ளோயிங், ப்ராபப்ளி இந்த இன்சிடென்ட்ல கூட விசில் ப்ளோயிங் நடந்திருக்கலாம். அதாவது நம்ம வேலை செய்யற இடத்துலயோ இல்லை படிக்கிற இடத்துலயோ ஒரு குற்றம் நடக்குது, ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுன்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, தப்பு இல்லை, இது நியாயம் இல்லையே அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்கல்ல, அவங்கள வந்து விசில் ப்ளோயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இன்னொரு தவறு செய்யறவங்கள சுட்டி காட்டினா, கூட இருக்கிற ஒருத்தரை வந்து ஹெச்ஆருக்கு சொல்றாங்க இவர் இந்த மாதிரி தப்பு பண்றாரு அப்படின்னா அவங்கள விசில் ப்ளோயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே அந்த விசில் ப்ளோயர்ஸை மற்ற எல்லாரும் வந்து டார்கெட் பண்ணி கொடுமைப்படுத்திட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கூட நடந்திருக்கலாம்.
இப்போ Abuse அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு மட்டும்தான் நடக்குதா இல்லை ஆண்களுக்கும் நடக்குதா? ஏன்னா இந்த பக்கம் நடக்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியுது, இந்த பக்கம் நடக்கிறது இப்பெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற கேள்வி தான் வருது.
நிச்சயமா ஆண்களுக்கும் நடக்குது, அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. சதவீதம்னு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அதிகம், ஆண்களுக்கான சதவீதம் ரொம்ப குறைவு.
ம் ஓகே. இப்போ இந்த ஒரு விஷயத்துல பார்த்துக்கோமே, இந்த Abuse அப்படிங்கிற ஒரு விஷயத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பெண்களுக்கு எந்த இடத்துல அதிகமாக நடக்குது? பள்ளி, கல்லூரி, வேலை செய்கிற இடம், இந்த இடங்கள்ல பார்க்கும்போது எந்த இடத்துல அதிகம் நடக்குது அப்படிங்கிறது?
அன்ஃபார்ச்சுனேட்லி எல்லா இடத்துலையும் நடக்குது. சொந்த வீட்டு அட்மாஸ்பியர்லேயே நடக்குது. தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, இல்லை அந்த இப்போல்லாம் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்காங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய நெய்பர்ஸ்னால எல்லா இடத்துலையுமே நடக்க தான் செய்யுதுங்க. இதுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம்லாம் கிடையாது.
ம்
ஸோ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது ஒன்று. அண்ட் முன்னாடி இந்த மாதிரி ரிப்போர்ட் ஆகாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மீடியா இவ்வளோ அட்டென்ஷனும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நமக்கு டீட்டெயில்டாக தெரியுது. இப்போ ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா ஒரு வேளை நம்ம பேப்பர்ல அதிகபட்சம் என்ன படிச்சிருப்போம், பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை இறந்து விட்டார், இவ்வளோதான் வரும்.
கர்
இவ்வளோ டீட்டெயில்டாவோ இல்லை அதுக்கு ஒரு வீடியோ கிளிப்பிங்கோ இல்லை அந்த சம்மந்தப்பட்டவங்களுடைய வாக்குமூலமோ நமக்கு கிடைக்காது. இப்போ அதுக்கெல்லாம் ஆக்சஸ் கிடைக்கிறப்ப நமக்கு அதுக்கான நாலேஜும் பெருகுது. ஓ, இப்படி நடந்திருக்கு, இப்படி பண்ணியிருக்காங்கன்றது. அதுவும் வந்து அந்த எக்ஸ்போஷர் ஜாஸ்தி ஆகும்போது ரெண்டு வகை இருக்கு. ஒன்று, பப்ளிக் are getting aware, ஓ இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்றது. இன்னொன்று, criminals are getting an idea also, ஓ இவ்வளோ கொடுமையாக பண்ணலாமா, இப்படி கூட பண்ணலாமா. ஏன்னா சைக்கோன்றவன் அதுதான். சைக்கோவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வஸ்ட்டு கிரிமினல் பிஹேவியரோ அது அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அண்ட் எவ்வளவு காயப்படுத்தி ஒருத்தவங்களை துன்புறுத்துறாங்களோ அவங்கள வந்து இன்பப்படுத்தும். ஸோ அதை நோக்கி தான் அவங்க செயல்பாடு.
இப்போ இந்த அப்யூஸ்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல மாட்டாம இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் நம்ம நேயர்களுக்காக ஒரு தடவை சொல்லிடு.
முதல் விஷயம் மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து வெளியிலே போக பயமாக இருக்குன்னா எங்கேயும் போகவே முடியாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையுமே இது எல்லாமே இருக்குது. ஸோ ஆஸ் அ பர்சனாலிட்டி ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெண்டாவது, கம்யூனிகேஷன் பெட்டராக இருக்கணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதை சொல்ல தெரியும். நிறைய பேருக்கு சொல்ல தெரியாது, அழுவாங்க, தனிமையில் போய் உட்காந்துருவாங்க, அதை எப்படி கம்யூனிகேட் பண்ணணும்னு தெரியாது. மூணாவது, நம்மளை என்ன நினச்சிருவாங்கன்னு பயந்து சொல்லாமல் இருக்காதீங்க. உங்களுக்கு ஒரு அநீதி நடந்தா அசர்ட்டிவா இருக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. உங்க உங்களுடைய உரிமைக்கு நீங்க நிக்கிறது. அதை பண்ணாதான் நம்ம மற்றவங்களையும் காப்பாத்துறோம். ஆக்சுவலா யாரெல்லாம் குரல் கொடுக்குறாங்களோ அவங்க அவங்கள மட்டும் காப்பாத்தல, சமுதாயத்தையே காப்பாத்துறாங்க. ஏன்னா அப்பதான் அந்த அஃபெண்டரை நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும், அந்த கிரிமினலை. ரெண்டாவது, இதை தெரிஞ்ச மற்றவங்களும் வந்து உஷாராவாங்க. ஓ, இந்த இடத்துல இவன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்ற உஷாராவாங்க. அதனால நீங்க பண்றது வந்து சமுதாயத்துக்கும் சேவை தான். ஸோ நீங்க அதை வந்து ஒரு நம்ம சுயநலத்துக்கு பண்றோம்னு நினைக்க வேண்டாம். அப்பார்ட் ஃப்ரம் ஆல் this, எல்லாருக்குமே டிஃபென்ஸும் கொஞ்சம் தெரியணும். என்னென்ன சின்ன சின்ன நுணுக்கங்கள், இந்த இடத்துல அடிக்கலாம், இந்த இடத்துல ஒதுக்கலாம், சின்ன பின் வச்சுக்கலாம், பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கலாம், தனியாக தூரத்தில் போகிறவங்க பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கலாம். இப்போ போலீஸ்லாம் வந்து மேக்ஸிமம் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ சேஃப்டி மெஷர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் நைட்டில் போகணுன்னா சொல்லுங்கள், நாங்களே காரில் கூட்டு வந்து விட்றோம்லாம் சொல்கிறாங்க. ஸோ நம்ம போலீஸ், நம்ம கவர்மெண்ட் வந்து மேக்ஸிமம் பார்த்துக்கிறாங்க. பட் நார்த் இந்தியாவில் இந்த மாதிரி சம்பவங்கள் நிறையா நடக்கும். இன்ஃபேக்ட் இந்த தர்ணாலேயே நிறைய பேர் வந்து பாலியல் ரீதியாக வன்கொடுமைக்குள்ளானாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே, போராட்டத்திலே
அதனால் போராட்டத்தில் பெண் மருத்துவர்கள் மேலே பண்ணியிருக்காங்க. அதை அங்கே அப்படி தான் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து அவங்கவுங்க ஸ்ட்ராங்காக இருக்க தவிர வேறு வழியே இல்லை. யா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஆண்களோ பெண்களோ நம்மளை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலை வரும்போது ஒரு சூப்பர்மேனோ ஸ்பைடர்மேனோ வரப்போகிறது இல்லை. நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக்கணும். அந்த எண்ணம் சின்ன வயசுலேருந்து குழந்தைகளுக்கு வரணும் ஒன்று. ரெண்டாவது, நான் எல்லா இதுலேயும் சொல்லிட்டு இருக்கிறது பெண்களை பற்றியே நம்ம பேசுகிறோம், ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அவங்களுக்கு என்ன பண்ணணும், ஆண்களையும் நம்ம தயார்படுத்தணுங்க. ஸோ ஆண்களுக்கு சின்ன வயசுலேயே பெண்களை எப்படி வந்து பார்க்கணும், எப்படி மதிக்கணும், எப்படி வந்து அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்களை செக்ஷுவல் ஆப்ஜெக்டிஃபிகேஷன் தான். அவ சக மனுஷின்ற எண்ணம் இல்லாமல் அது ஒரு பொருள், அது உடஞ்சா உடஞ்சு போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லாம அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். ஏன்னா நம்மளுடைய சமுதாயம் பேட்ரியார்கியல் சமுதாயம். ஸோ ஆண் ஆதிக்கம் உள்ள ஒரு சமுதாயம். இங்க அப்பா அம்மாவை அடிப்பாரு, அம்மா அப்பா அடிக்கிறது குறைவு தான். அப்பா குடிச்சிட்டு வந்து கெட்ட வார்த்தை பேசுவார், அம்மா குடிச்சிட்டு வந்து கெட்ட வார்த்தை பேசுறது குறைவு தான். அப்போ இதை பார்த்து பார்த்து வளர்ற குழந்தை, ஒரு ஆண் குழந்தைக்கு ஆஹ் நாளைக்கு கல்யாணம் ஆகும்போது இப்படிதான் நான் அடிப்பேன்டி வாங்கிக்க அப்படிதான் அவங்க மைண்ட் இருக்கும். எங்க அம்மா வாங்கிட்டாங்க நீ ஏன் வாங்க மாட்டேங்கிறன்னு. அப்ப நம்ம ஆரம்பத்துல இருந்தே அதை சரி பண்ணணும். ஸோ குழந்தை, ஆண் குழந்தைகளுக்கு ஒரு பெண்ணை எப்படி அணுகணும், எப்படி மதிக்கணும், எப்படி அவளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணுன்றத ரொம்ப சின்ன கிளாஸ்லேருந்தே சொல்லி கொடுத்தா நீங்க என்னதான் அவனை பிழட்டுனாலும் அவனால பிழல முடியாது. ஏன்னா அவனுடைய சிஸ்டம் அதை அக்செப்ட் பண்ணிக்காது. ஒரு நாலு பேர் ஒரு பியர் ப்ரெஷர்ல சொல்றாங்க, ஏ ஒரு பொண்ணு அங்க இருக்காடா வாடா நம்ம போய் எதாவது பண்ணலான்னா இவன் தடுப்பான், தப்புடா பண்ணக்கூடாதுன்னு. அதனால நம்ம பண்றது ஒரு பக்கம் பண்ணிட்டே இருக்கணும். இதனால தான் மாரல் சயின்ஸ் இதெல்லாம் நம்ம ஏன் சொல்றோம், சிவிக் சயின்ஸ் மாரல் சயின்ஸ்லாம் ஏன் திருப்பி திருப்பி நம்ம, நானே ஒரு பதினாறு பதினேழு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், கொண்டு வாங்க திருப்பி கொண்டு வாங்கன்னு. இன்னைக்கும் ஸ்கூல்ஸ்ல கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம தடுக்கிறதுக்கு. ஏன்னா பேரண்ட்ஸ்க்கு சொல்லித்தர நேரமும் இல்லை, அவங்களுக்கு தெரியவும் இல்லை. School full and full marks அப்படி போயிடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ்ன்றவங்களும் சக வயசுக்காரங்க தான், அவங்களால என்ன சொல்லிட முடியும்? மீடியா என்ன சொல்லி தருதுன்னா, ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தால் குடும்பமாக சேர்ந்து தற்கொலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தருது. எல்லா படத்துலையும் அப்படிதானே காட்டுறாங்க. ஒரு பொண்ணு ரேப்பானா அவனை குடும்பம் செத்துருன்ற மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாம் வந்து ராங் ப்ரொபகேஷன். அண்ட் கவர்மெண்ட் என்ன பண்ண முடியும், ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போய் எவ்வளோ சொல்லித்தர முடியும்? ஸோ இந்த மாதிரி ஒரு ஹோலிஸ்டிக்காக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குது, இந்த சமுதாயத்துக்கு பொறுப்பு இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான பொறுப்பு சின்ன வயசுலேயே ஒரு குழந்தைக்கு எதிர்பாலினத்தவர் மேலே ஒரு மரியாதை, எஸ்பெஷலி பாய்ஸ் டு கேர்ள்ஸ், மரியாதையை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே, நிறைய விஷயங்கள் பேசணும். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.